வாங்க வாங்க பாப்பா வாங்க. வேணாம் வேணாம் அண்ணா, வேணாம் வேணாம் வேணாம். நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
எதுக்குண்ணா சால்வலாம்?
ஏதோ எங்களுக்கு வந்து செஞ்சு தரீங்க, அது ஒரு மரியாதை.
வேணாம் வேணாம் சரி வேணாம், சரி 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 நன்றிண்ணா. சரி வேணாம் அண்ணா, ராமண்ணா வேணாம் வேணாம். பாப்பா என்ன விஜய் பாப்பா வாங்க கோவிந்தா வாங்க வாங்க.
பாபா ஆ நல்லா இருக்கிறேன்.
அம்மா நல்லா இருக்கியா? எங்க ரொம்ப நாள் ஆச்சு, மறந்தே போயிட்டாங்களா?
எங்க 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 பிரியாணி கொண்டு வந்து போடுறீங்க தெரியல.
எப்ப எங்க அதான் ஆளை மாத்தி விட்டாங்களே.
ஆ எப்ப?
வாங்க, நல்லா இருக்கியாம்மா? ஆமா வணக்கம். ஆமா சார். என்ன அவர் சார் வந்தாரா?
ஏன்னா தண்ணி
சார் சார் வாங்க சார் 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 சார். ஆமாம்மா வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
அண்ணா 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 சொல்லலாம், என்னன்னு சொல்லலாம்.
இந்த மழை பெஞ்சா இந்தாண்ட ஒரு இருபது குடும்பம் இருக்குது.
ஆ சரி வா வா போகலாம் வா போகலாம் வா போகலாம் வா.
அந்த தண்ணி வந்து எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை.
ஆ ஓ சொல்லுண்ணா.
பூராமும் வீட்டுல தான் போகுது.
ஆமாம்.
ஆமாம் ஆ ஆ
இந்த ஏரியா அப்படியே சத்யா நகரில் அங்கே ஒரு நூறு வீடு இருக்குது.
அந்த இது நம்ம இந்த பிசிசி போகிற வழியில்.
ஆமாம், அந்த தண்ணி இதில் தான் பைப் லைன் போட்டு வந்துட்டு இருந்துச்சு.
ஆ ஆ ம்
அந்த பைப்பையும் எடுத்துட்டாங்க. அந்த தண்ணி வேறு எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை.
ஆனால் அதை பாருண்ணா, அந்த ரெண்டு இன்ச்சு பைப் போட்டு நம்ம அப்போ பண்ணி கொடுத்தோன்னா தண்ணி பூரா வச்சு பண்ணணும், போயிட்டு இருந்துச்சு.
ம் ஓ சரி சரி. ஆ
இப்போ இந்த ரவுண்டா போட்டோம்னா எல்லாம் பேர் தெஞ்சிட்டாங்க.
அடைச்சிட்டா அடைச்சிட்டாங்க. தண்ணி அங்கே அப்படியே தேங்கி நிற்கிது.
இப்போ தண்ணி அங்கேயே தேங்கி நிற்கிது. அது ஒன்று.
ம் அண்ணா ஒன்று வச்சுக்க, நீ அன்னைக்கு என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்கட்ட?
ஆ
நான் போராட்டம் பண்ணுறேன், சாலை மறியல் பண்ணுறேன்னு சொன்னல, எதுவுமே தேவையில்லை.
ஆ ஆ
நான் சொன்னதை கேளு. அதிகாரிங்க நல்ல அதிகாரிங்க சொல்கிறத ஏன் கோவிந்தா ஏ நீ எல்லாம் நீ சொன்ன பையன்கிட்ட கோவிந்தா என்ன சொன்ன அப்படி, நாங்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஐநூறு பேர்த்த கூப்பிட்டு நாங்கள் மறியல் பண்ணுறோம் அப்படி. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ம் ம்
நம்மகிட்ட என்ன சொன்னேன், எதுவுமே வேண்டாம், நல்ல அதிகாரிங்க சொல்கிறத செய்ய போகிறாங்க.
ஆமாம்,
இதுக்கு போய் நம்ம எதுக்கு போய் சண்டை போட்டு கிடக்கணும்?
இல்லை இல்லை, ஒன்றும் வேணாம். நம்ம இது உங்ககிட்ட ஒரு வார்த்தை, நீங்கள் உங்கள் மாதிரி சொல்லுங்க.
ம் இல்லை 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 ஒன்றும் இல்லை. இந்த இந்த இடத்துல ஒரே விபத்து ஏற்படுதுங்கிற ஒரே காரணத்தினால தான் இந்த ரவுண்ட் ஆனவன் நான் கேட்டேன், சட்டமன்றத்தை கேட்டேன்.
ஆ ஆ
அவங்க வந்து அமைச்சர் இங்கே அமைச்சர் செக்ரட்டரி இங்கே அதிகாரி சொன்னாங்க, வந்து பண்ணாங்க. சார் இப்போ இதுக்கு தண்ணி போகிறதுக்கு வழி சார் என்ன பண்ணலான்னு மட்டும் சொல்லுங்க சார்.
பண்ணிடுறேன் சார். நம்ம இப்போ அடுத்து இப்போ இந்த வருஷம் ப்ரப்போசல் கொடுக்குறோம் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அதில் நம்ம அந்த ட்ரெயின் இப்போ எங்கேருந்து எதுலேருந்து இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது சார்.
ஆ சரி சார். சரி சார்.
இதுலேருந்து நம்ம ஓரமாக கொண்டு வந்து அங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது, அந்த கல்வெட்டில் ட்ரெயின் போட்டு விட்டுறலாம், ஜாயின் பண்ணுற மாதிரி.
சரி சார். சரி சார். ஏன் சார் இப்போ இதோட சேர்த்து பண்ண முடியாதா?
சார் இது இது சேங்ஷன் ஆனது சார். இது சேங்ஷன் ஆன எஸ்டிமேட்டு இதை டிவைட் பண்ண முடியாது.
சேங்ஷன் ஆயிடுச்சு.
சி சார்ஜ் வரைக்கும் போய் சேங்ஷன் ஆனது.
ம் ம்
இது தனியாக ஒரு ப்ரப்போசல் கொடுத்து பண்ணிடுறோம்.
நான் இப்போ மழை பெய்ய எங்கேயுமே அவங்க
இப்போ மழை பெஞ்சா எங்கேயும்
இல்லை இல்லை உங்களுக்கு தண்ணி தேங்காது.
நவறதுக்கு வழி இல்லைங்க. மழை பெஞ்சா இந்த நூறு குடும்பம் எங்கேயுமே போகிறதுக்கு முடியாதுங்க.
ஆ ஆ
உங்களுக்கு எந்த எந்த இடத்துலையும் தண்ணி தேங்காது. அதுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம். கவர்மெண்ட்டில் சேங்ஷன் வாங்கி பண்ணி தரது எங்கள் பொறுப்பு.
இல்லை சார், இப்போ அதுலேருந்து எதுலேருந்து சொல்கிறீங்க நீங்கள்?
இங்கேருந்து அந்த பைப்பு அந்தாண்ட போட்டிருக்காங்க.
ஏன்னா எதுலேருந்து வேணுங்கிறீங்க?
இல்லை, அங்கே சத்யா நகர்லேருந்தே வருதுண்ணா.
சத்யா
ஆமாம் ஆமாம், சத்யா
அந்த பைப்பு
ஓ என்ன
நகர்ல தான் வருது.
அந்தாண்ட போ.
சரிண்ணா,
அந்த டேங்கில் ரெப்பி பைப்பு பம்ப் பண்ணி இங்கே வருங்கண்ணா. இதை அடைச்சிட்டாங்க.
வா போகலாம் வா போகலாம் வா போகலாம், பார்த்துருவோம் பார்த்துருவோம்.
வாங்க
ஆ ஆ பார்த்துருவோம்ப்பா.
ஈஸ்வரி
அண்ணா வேணாம் வேணாம் வேணாம்.
அண்ணா ஒரு
அம்மா வாங்க வாங்க வா வாம்மா வாம்மா வாம்மா.
எம்எஸ்சி ஃபுட் சயின்ஸ் படிச்சிருக்காங்க.
எம்எஸ்சி ஃபுட் சயின்ஸா?
நம்ம ஒய்ஃப்.
சரி ஆ சரி சரி சரி
அதுக்கு இங்கே ஆவினில் அந்த ஜவ்வரிசி மில்லில் ஏதோ ஒரு வேக்கண்ட் இருந்தா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க.
சரி இருக்காமா? சரி ஒன்றுமே இல்லை, நான் இப்போ வா, நான் ஃபோனில் பேசுகிறேன். உங்கள் பொண்ணா?
ஆமாம்.
சரி வா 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 வாம்மா, வாக்கா, ஏக்கா வா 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 வா.
வாங்க வாங்க
நான் எங்கள் பொண்ணுக்கு ஏழு வயசுலேருந்து ஜன்னி வருதுங்கண்ணா.
ஓ சரி சரி, பார்த்து பார்த்து பொறுமையாக பொறுமையா. ஆ சரி.
அது வந்து நான் போய் எங்கே போய் பார்த்தாலும் எந்த ஒரு இதுவும் நல்ல ஒரு இது பண்ண மாட்டேங்கிறாங்கண்ணா.
இந்த பாப்பாவுக்கா?
மன மனநலம் குன்றி இருக்குங்க.
மன வள குன்றி இருக்குங்கண்ணா.
ஆ, உனக்கு பணம் வருதா இல்லையா?
ஜன்னி ஏழு வருஷத்துல இல்லைங்கண்ணா.
நானும்
இப்போ இதுக்கு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்குதா இல்லையா?
கட்டிட்டு வாங்கல.
சரி, இது நம்ம
அப்பா ஊரில் நானும் இந்த பொண்ணும் தான், வழி
ஆ
நம்ம
இல்லைங்கண்ணா. எல்லாத்துக்குமே தெரியுங்கண்ணா.
இல்லை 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 பேஸ்ட் பண்ணி நான் நான் வாங்கி தரேன். நான் வாங்கி தரேன்.
உனக்கு நம்ம ஹெல்ப்பாக என் கூட வந்தா அப்படி
இல்லை இல்லை நான் வாங்கி தரேன், நான் வாங்கி தரேன், நான் வாங்கி தரேன். இது என்ன ஸ்கீம் இருக்குன்னு பார்த்து வாங்கி தரேன்.
நான் கூட்டிகிட்டு போகிறேன் வா.
கூட்டிகிட்டு போகிறேன்.
நீ அவரை தோல்காரரை கூட்டிகிட்டு ஆஃபீஸ்க்கு வா. ஏன்னா கொஞ்சம் கூட்டிகிட்டு ஆஃபீஸ்க்கு வா.
ஆஃபீஸுக்கு சரி, ஆஃபீஸுக்கு
அப்புறம் வா. அங்கே எங்கே மாப்பிள்ள ஆளை பார்க்க முடியல. இங்கே தான் வாங்க. சரி ஐயா, சரி சந்தோஷம். இந்த டிச்சு பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ எங்கேருந்து நீங்கள் பைப் போட்டுதுன்னு சொன்னீங்க?
அங்கே அந்த
அந்த காரை மலையிறாங்களா அதை வந்து இப்போ ட்ரைனேஜ் எப்படி கொண்டு வந்தால் தண்ணி
ம் ஆமாம்.
பண்ண அந்த
வந்துருது.
ஓ சரி சார் சரி சார்.
பைப்பெல்லாம் தூக்கிட்டு இங்கே பாருங்க
சார் இப்போ ஏன் சார் ரவுண்டான சென்டர் பாயிண்ட் எங்கே சார் வருது?
சார் சென்டர் இது இல்லை, ஏற்கனவே உள்ள சென்டர் தான்.
ஓ அந்த அந்த சென்டர் தான். இப்போ அந்த மலையை உடைக்கிறீங்களா?
அதெல்லாம் முடிஞ்சாச்சு, முடிச்சாச்சு.
மலை உடைச்சாச்சு. அப்படின்னா ரவுண்டான இந்த பக்கம் தள்ளி வருதா?
இல்லை கொஞ்சம் அங்கிட்டு தான் ஷிஃப்ட் ஆகி வருது.
அது சரி.
இல்லை இங்கே மழை இந்த இதில் வந்து இடைஞ்சலாக வரும்.
அதான் நான் வரேன் வரேன் வரேன்.
தானே. அதே இந்த இது இந்த இந்த பைப்புலேருந்து வந்துட்டு இருக்கு சார்.
ஏ
இதோட கட் ஆயிடுச்சு.
ஓ ஸ்டீல் பைப் போட்டிருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், போட்டிருந்தோம்.
ஏன் சார் தப்பர் பைப் இது வரைக்கும் வந்துருக்கு சார்.
சார் இது டிச்சு வாட்டர் போர்டா கார்பரேட் தான் சார்.
இல்லை சார், இவங்க அப்போ போட்ட இதுதான்.
நான் போட்ட டிச்சு தான்.
இவங்கெல்லாம் இவன் இவன் வார்டு இவர் வார்டு மெம்பராக இருக்கும்போது போட சார்.
ஆமாம் ஆமாம்,
இல்லை இது ஒரு பிரச்சனை பண்ணி பண்ணோம்.
ஆ அதான் அதான். ஓஹோ ஓ ஆமாம் ஆமாம்.
வெட்டி வெட்டி வந்து
வாங்க வாங்க வாங்க. இங்கே ஒரு ஏன் சார் இங்கே ஒரு நிழல் கூட போட முடியுமா சார்? பயங்கரமாக ரொம்ப. ஆ இங்கே ஒரு நிழல் கூட போட முடியல.
இல்லை ஃபார்ம் மட்டும் பண்ணிக்கலாம், இடம் இருக்குது சார், எடுத்துட்டு கூட பண்ணிக்கலாம்.
ஆமாங்க ஆமாம் சார். நான் ரொம்ப ஏன்னா இங்கே ஒரு நிழல் கூட போடணும்ல, மக்கள் ரொம்ப ரொம்ப பெரும் தொந்தரவாக இருக்குல்ல.
போடலாம் போடலாம். போன போட்டே ஆகணும்ண்ணா. ஆமாம், தொந்தரவாங்க.
நிற்கிறதுக்கே வந்தா அன்னைக்கு நான் மலையில பார்த்தேன், ஒரு மழை வருது, நிற்கிறதுக்கே அது இல்லாமல் தட்டு மாடுறாங்க பாவம்.
அந்த தண்ணி தான் அந்த போகிறதுக்கு பம்ப்
ஏய்,
ஆ ஓ ஓ பைப் பம்ப் பண்ணியே போதா?
பண்ணி போகுது. ஆமாம், மோட்ரு போட்டு போகுது.
எந்த இடத்துல இருந்து
அது ஒரு அஞ்சு லட்ச ரூபா பண்டு வாங்கி பண்ணணும்ண்ணா.
அது வெங்கடாஜலம் வெங்கடாஜலம் எம்எல்ஏ எல்லாம் சாலை மறியல் பண்ணி தான் இந்த வேலையை பண்ணாங்க.
ஆ
சார்? நம்ம தான் ஃபண்டில் தான் போட்டு போகலாமா?
ஆ
அதுக்கு பின்னால் தான் இந்த மாதிரி பண்ணாங்க.
ஆஹா இன்னும் பத்து மணிக்கு வேறு நாங்கள் மக்களை சந்திக்கிறோம். வாங்க சார் சார் வாங்க சார் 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 சார்.
நூறு குடும்பம் தண்ணியுமே இதில் தான் வரும்.
ஓ ஓ சத்யாநகர். ஆ வாங்கண்ணே. ஆவா ஆவா.
செப்டிஷன் தான் இது.
ம் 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 சந்தோஷம் சந்தோஷம்.
தொட்டிக்கு வந்து இதில் வந்து அப்படியே பம்ப் பண்ணுறது.
ஓ, சத்யா தொன் தண்ணி ஃபுல்லாக இங்கே வந்துருதே.
இது இதில் சம்புக்கு போய்
இதில் இதில் வந்து பம்ப் பண்ணி அங்கே போகுது.
ஓ ஓ ஓ
இப்போ நிறைஞ்சி போச்சு, நான் போகிறதுக்கு வழி இல்லை.
மழை பெஞ்சா இதுல இருந்து பம்ப் பண்ணி அங்கே வழி தண்ணி போகும் சார்.
ஆ ஆ
போயிட்டு இருந்துச்சு, இப்போ உடச்சதுனால போக முடியல.
எடுத்ததுனால இப்போ இங்கே நம்பி போச்சு. மழை பெஞ்சுன்னா அப்படியே போயிடுது, பூராம தனியாக தான் நிற்குது.
எங்கள் வீடு எல்லாமே தண்ணி தண்ணி
ஏ சார், இது பாரு சார், இந்த ஏரியா தண்ணிக்கே இதை விட்டா இது இதுதான் சார் தண்ணியா இங்கே வந்து நின்று போயிடுச்சுன்னா இப்போ போயிட்டு இருக்குது, இப்போ போயிட்டு இருக்குது.
சரி சரி சரிங்க. இப்போ இங்கேருந்து பம்ப் பண்ணி போயிட்டுருக்கு. சார் இப்போ
இப்போ கட் ஆயிடுச்சுங்க.
ம்
கட் ஆயிடுச்சு இப்போ.
இல்லை சார், இப்போ
ஆ ஆ
கொடு
இல்லை, இப்போ சார் என்ன சொல்றாரு,
இல்லை இது
சார்
ஒரு பக்காவா ஒரு ட்ரைனேஜே போட்டு விட்றோங்கிறாரு.
சார் பண்ணிடலாம்.
ம் ஆ
இப்போ அவங்களுக்கு டெம்பரரி நம்ம சாங்ஷன் ஆகி வர வரைக்கும் இந்த பைப்பை பழைய மாதிரியே போட்டு
ஆ ஆ ஆ
ஆமாம், போட்டு விடுங்க போதும் சார்.
அவங்க கொண்டு அதில் பழைய விட்டுறேன். அதை பண்ணிடுறேன், அது இமீடியட்டாக பண்ண சொல்லிடுறேன்.
சரி சார், சரி சார், சரி சார், போதும்.
அந்த ரவுண்டானா பண்ணிட்டு இருக்கும்போது அது ஓரமாக அந்த பைப்பை பழைய மாதிரி எப்படி பைப் போட்டுருக்கு அது மாதிரியே பண்ணிடலாம்.
சரி சார்.
அப்புறம் திருப்பி ஃபர்தராக ஒரு ப்ரொபோசல் போட்டுடலாம்.
ஏன் சார் இந்த பைப்பு கொஞ்சம் சின்னதாக இருக்குது, கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாமா? இல்லை
அது இங்கே
இது கொஞ்சம் பெருசு பண்ணால் கொஞ்சம் மோட்டர் கொஞ்சம் ஹெவியாக போடணும்.
இல்லை, அது மோட்ரு தான் சார், பைப்பு தான் நாங்கள் போட முடியும்.
இல்லை அது பஞ்சாயத்தில் பண்ணிக்கிறோம்.
இல்லை இல்லை இப்போ
நம்ம வேணால் பைப்பு இன்னொரு நான் சேர்த்து கூட போட சொல்கிறேன். ஆனால் மோட்ரு பண்ண முடியாது எங்களால்.
ஆமாம் சார், மோட்ரு
இல்லை மோட்ரு பஞ்சாயத்தில் ஏதோ ஒன்று வச்சு பண்ணிக்கிறோம்.
அது வேணால் நீங்கள் அந்த பைப்பு தாங்குமான்னு
ஆ
அது அதுக்கு மோட்ரு எவ்வளோ வரும்?
பார்த்துங்க. அந்த மோட்ரு
அது வரும் ஏழரை ஏழரை வாங்கணும், எப்படியும் ஐம்பது ரூபா வரும்.
ஏன் நம்ம ஆளுக்கு ரெண்டா, நான் கூட ஒரு பத்தாயிரம் கொடுக்குறேன், ஆள் ரெண்டா நாளாக போட்டு வாங்கி தான் போட்டு போட்டு பண்ணிடலாமா?
சரி போட்டு ஓகே.
பைப் வேணால் நான் பெருசாக போட்டு
ஆமாம்
இல்லை பஞ்சாயத்தில் பண்ணி தரேன்னுக்கிறாங்க.
தரேன்.
பிடிஓ பண்ணிட்டோம்.
கொஞ்சம் சரி, அப்படியே வீடியோட பேசிடுறேன் விட்றேன் நான் வீடியோட பேசுகிறேன்
ஆ பிடிஓ கிட்ட பேசிடுங்க நீங்கள். ஏன் நான் பண்ண பண்ண
சார்.
பண்ணிடலாம்.
ஏன் சார் இந்த தண்ணி மட்டும் இப்போ நிற்காம போகிற மாதிரி பண்ணிவிட்றேன் சார்.
இப்போ தண்ணி இப்போ எப்படி போயிட்டு இருந்தோ அதே மாதிரி பண்ணிடுறேன் இமீடியட்டாக.
போதும் சார், போதும்.
அது பண்ணிக்கலாம் சார், அதில் மாற்றம் இல்லை சார்.
ஏன்னா டிச்சோ நின்று தேங்கி நின்று கிடக்குது.
அது உடனே பண்ணிக்கலாம்.
ஆ
அப்புறம் என் வீட்டுக்கு வருது தண்ணி, டிச்சு தண்ணி.
தான் இப்போ தான் இப்போ இப்போ சொல்லியாச்சுமா, எடுத்து விட சொல்லியாச்சு, இப்போ எடுத்து சொல்லியாச்சு.
ஆ ஆ ஆமாம்,
ஆ இது இது இப்போ இவங்கிட்ட கையெழுத்து வாங்கின மனு.
அது எங்க ஏரியா வரைக்கும் கொஞ்சம் வந்துட்டு வந்துருங்க வாங்க சார்.
ஆ ஆ வரண்ணா போறண்ணா. எங்கண்ணா?
இதான் வாங்க.
எந்த எந்த எங்க எங்க சொல்ல?
ஆ வெளிநாடு தான்.
இப்ப பத்து மணிக்கு நீ பாரு சொல்லு என்ன பாரு, நான் என்ன சொல்றேன், இந்த சட்டமன்றம் முடிச்சுட்டு இதுதான் மீன் உனக்கு.
இதுதான் இதுதான் மெயின். இங்கதான் வந்துருச்சு தண்ணி. ஆ
இந்த தண்ணி பைப்பை ரெண்டு நாள்ல அவர் போடுறேன்ட்டாரு. அவர் தான் மாவட்ட அதிகாரி.
அதை சொல்லல சார்.
ம் சொல்லு.
எங்க வீடு வந்து எம்ஜிஆர் காலத்துல வீடு கட்டி கொடுத்தாரு.
ஆ ஆ
வீடு கட்டி கொடுத்து இப்போ குடிசை மாற்றத்துக்காரங்க வந்து அவங்க கட்டி கொடுத்த மாதிரி புதுப்பிச்சுட்டு ஒரு வீட்டுக்கு நாலு லட்ச ரூபாய் கட்டுங்க, அப்பதான் நான் பட்டா தருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஓ சரி, நான் நான் என்ன பண்றேன் சொ சொல்ற சொல்ற கேள சொல்றேன்னா நான் என்ன பண்றேன், இப்ப தொடர்ந்து ப்ரோக்ராம் நாளைக்கு சட்டமன்றனால தொடர்ந்து ப்ரோக்ராம் கொடுத்துறேன்.
அந்த கல்வெட்டு வச்சிருக்கிறோம். ஒரு எட்டு நீங்க வந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா பரவாயில்ல. ம்
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வர்றேன். நான் செல்வனா பல மாதம் சொல்லிட்டு இருக்காரு இங்க வரத்துக்கு.
ம் ம்
நான் வந்து அந்த விவரத்து மட்டும் எனக்கு என்னென்னு கூட எப்படி சும்மா லைட்டா புதுப்பிச்சுட்டு நாலு லட்சம் கேட்கறாங்க.
ஆமாம்,
அது எப்படி நான் எப்படி பண்ண முடியும்?
அதை புடிச்சு மட்டும்
அது வந்து சார்
ஆ எந்த இந்த தெருவா அடுத்த தெருவா?
அது எல்லாமே
அதுதான்
வா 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 ஆ வா
இங்க வாங்க. இதுல இருந்து தான் சார்
ஆ
ஒரே ஒரு எட்டு அந்த கல்வெட்டு மட்டும் பார்த்துட்டு வந்துருங்க.
என்ன
அது மட்டும் பார்த்துருங்க.
ஆ வா
இது நாங்கள் சொல்றது உண்மையா பொய்யாங்கிறது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
வாங்க வாங்க.
நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு பேசுறதுக்கு நல்லா இருக்கு
சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
காரில் வேணா வந்துருக்கலாம்.
ஆ பரவாயில்ல விடுப்பா.
கார்
ஏப்பா நீ வேறு, நான் நடக்காதால நம்ம ஏரியா கேட்கண்ணே. அப்புறம் நீ வந்த ஆஃபீஸுக்கு அப்புறம் அதோட விட்டேன்.
இல்லை பார்த்துட்டு நான் அதான் அந்த அவங்க எழுதி கொடுத்துருக்கலாம். பஞ்சாயத்தில் வந்தால் சரி வாங்கிக்கலாம். அந்த வீடு தானே அது, அந்த வீடு அந்த வீடு அந்த அந்த வீடு சரி அப்புறம் அண்ணன் தொந்தரவு கொடுக்கணும் இல்லையா?
சரி. ஆ அந்த விட சரி. ம்
சரி வரட்டும், நீங்கள் சொல்லிட்டீங்களா ஒரு வாரம்.
டீ தேவையில்ல.
இந்த பகுதியில் உள்ள பத்து கையெழுத்து வாங்கியிருக்கிறேன்.
ஆ இந்த ரோடு போகிறதுக்கு எழுதி கொடுத்தப்ப என்னாச்சு?
அதுதான்
ரோடுமே பல நாள் ஆகுது போட்டு.
அதுதான் இது.
அதான்
இல்லை அஞ்சு வருஷம் தான் ஆகுது. எல்லாம் நோண்டி விட்டாரு.
ஆமாம். யாரு
இப்போ இப்போ பஞ்சாயத்து தலைவர் தான் எல்லாம் நோண்டி பைப் போட்டாரு, எல்லாம் அப்படியே விட்டாரு. வேற பிரச்சனை ஒன்று. நாலு வருஷம் தான் ஆகுது போட்டு.
போடல? ஆ அப்படின்னா இன்னும் ஒரு வருஷம் ஆகாம போட முடியாது.
அதுதான் பிரச்சனையே.
தண்ணி மழை பெஞ்சா பூரா தண்ணி நிற்கணும். அது பூரா இந்த மாதிரி இப்போ போயிட்டு இருக்கிறதுனால கரெக்டாக நார்மலாக இருக்குது.
ம் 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 ம்
அப்படியே இந்த பக்கம் அப்படியே ரோடு பூரா பயிர் இருக்குது சார்.
எம்இஎஸ் நகர் இது.
எம்எஸ் நகர் நாம நின்னோம்ல, அதான்
ஆமாண்ணா, அது
இது சத்யநகர்
இது வந்து
சத்யா சத்யா நகர்.
சத்யநகர் சத்யநகர்
சத்யா சத்யா
ம் அதான் கண்ணா.
தண்ணியெல்லாம் அப்படி இப்படி நின்றுது.
இல்லை கண்ணா, அதான் வந்து அதே சொல்லியாச்சுல்ல, அவன் எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டாங்க கூட.
இதுல இருந்து சார், இதுல இருந்து எம்ஜிஆர் ஒரு டைம் பால் பண்ணைக்கு வந்திருந்தாரு.
ம் சரி.
நாங்கெல்லாம் அப்ப குடிசையில இருந்தோம்.
ஆ ஆ
அவர் வந்து பார்த்துட்டு உடனே இம்மீடியட்டா இவங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி வீடு காலனி வீடு கட்டி கொடுத்தாங்க.
ஆ
முன்னாடி முன்னாடி
ஓ வா வா ஆ எங்கே
நான் அந்த கல்வெட்டை விட பார்த்தோம்.
கல்வெட்டு கல்வெட்டுங்க இருக்கு.
கல்விட்ட? ஆ இது இது நம்ம முழுசாவே எல்லாம் நம்ம எல்லாம்
ஆமா,
ஆமா ஆமா
எல்லாம் பட்டியல் சமுதாய மக்களா?
இந்த இதுல இருக்கிறத பூராமே அருந்ததிகள்.
அருந்ததி மக்கள்.
ஆமாங்க
அதான் தம்பி தான் வருவானே எங்கிட்ட அடிக்கடி.
ஆ
ஆ
பாருங்க, இது திருப்பலா பண்ணையோட அந்த கல்வெட்டு.
ஓ
இவங்க வந்து குடிசை மாற்றுக்காரங்க வந்து அவங்க இந்த நாலாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் இப்படி லோன் கொடுத்துட்டு அவங்க கட்டி கொடுத்த மாதிரி புதுப்பிச்சுட்டாங்க.
ம் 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 ம்
இப்போ வந்து அதுக்கு நாலு லட்சம் கட்டுங்க, அஞ்சு லட்சம் கட்டுங்கிறாங்க ஒரு வீட்டுக்கு.
கொடுத்தது நாலாயிரம் ரூபா தான் சார் ஒரு வீட்டுக்கு. வீட்டுக்கு
கொடுப்பேன் உங்களுக்கு. இங்க இருக்கிறதே வந்து நானூத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு தான் ஒவ்வொரு வீட்டுக்கும்.
ஆ ஆ ஆ இப்போ ம் கீழே பாரு, யார் பேர் இருக்கு பார்த்தியா?
கீழே அமைச்சராக இருக்கும்போது போட்டது.
அப்ப வந்து சேர்மனா இருந்தாரு.
ஆமாம், அண்ணா அண்ணன் சேர்மன் வந்தார்.
இந்த கல் இதுக்கோசரமே நாங்கள் உங்க வீட்டை காட்டணுங்கிறதுக்கோசரமே நாங்கள் இந்த கல் பத்திரமா வச்சிருக்கோம்.
பத்திரமா வச்சு உடச்சி உடச்சி அடிச்சு போட போகிறாங்க.
இல்லைண்ணா பதிச்சிருக்கேன், அதை தான் பதிச்சு விட்டேன். யாரும் உடைக்க.
ஆமாம், உடச்சி அடிச்சு போட போகிறாங்க. இதுதான் ஆதாரம் உனக்கு, இதுதான் ஆதாரம்.
ஆமாங்கண்ணா ஆமாண்ணா. இது வந்து
பேச
இந்த இதுல இருந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு வீடு கட்டி கொடுத்தாங்க.
எம்ஜிஆர் நம்ம இது பண்ண கொடுத்ததுண்ணா.
ம் இப்போ மொத்தம் எவ்வளோ வீடு இருக்குது?
இப்போ மொத்தம் ஒரு எழுபது வீட்டுக்கு மேல இருக்கும்.
எழுபது எண்பது வீடு இருக்கு.
இது எல்லாத்தையும் எழுதி கையெழுத்து வாங்கி எனக்கு கொடு, கொடுங்க.
சரிங்க சரிங்க.
ஆ வாங்கி.
ஏப்பா வாங்கி கொடுப்பா.
இது கொஞ்சம் எங்களுக்கு வந்து எங்களால வந்து அவ்வளோ அமௌண்ட்
கோயந்தா, அது கொஞ்சம் எழுதி கொஞ்சம் கூட வாங்கி கொடுங்க.
அதான் அவ்வளோ கட்ட எப்படி கட்ட முடியும்? அவ்வளோ அமௌண்ட் கட்டுறோம்னா நீ விலை கொடுத்து வாங்குற மாதிரி தான் அர்த்தம்.
சுடுகாடு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி காம்பவுண்டு மயானம் கொஞ்சம் அங்கே சுடுகாடு சுடுகாடு அங்கே இறக்கத்தில் ஏற்கனவே போராட்டம் பண்ணியிருந்தது.
என்னங்கண்ணே எந்த இடத்துல மயானம் எங்கே இருக்குது? எங்கே இருக்கு மயானம்? சரி,
அதுதான் சார் கேட்டு வந்தோம்.
இல்லைங்கண்ணா மயானம் எந்த இடத்துல இருக்குது?
மயானம்னு வரலைங்க சார், கொஞ்சம் கட்டி கூட ஏற்பாடு பண்ணி இருக்குது சார்.
மயானத்துக்கு இடம் வேணும்ல.
அங்கே இடம் இடம் இருக்குது சார். சுடுகாடு அது ஃபுல்லாகவே வாழாவே இருக்குது.
ஏ கண்ணு, நான் கேட்கறது சுடுகாடுக்கு இடம் இருக்குதா?
முன்னெல்லாமே அந்த
ஏங்க ஆ
இருக்கு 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 இருக்கு. அது ஒதுக்கிட்டு தான் அந்த ஆபீஸ் கட்டியிருக்கிறாங்க.
சுடுகாடுகளாம் இருக்குது சார் இடம்லாம்.
ரோடு அவர் சேர்மனாக இருந்து கேட்டு கேட்டு எல்லாம் ஜெயிச்சு போய் விட்டுட்டாங்க.
ம் ஆனால் இல்லைண்ணா, அண்ணா இந்த இந்த ரோட்டை பொறுத்தவரை நான் எழுதி கொடுத்துட்டேன்னா இது என்ன ஒரு சிக்கல்னா, இவர் தான் நான் ஏன்னு கேட்டேன், நாலு வருஷம் தான் ஆச்சு ரோடு போட்டேன்.
ரோடு கொஞ்சம் நீங்கள் பண்ணி சரிண்ணா. ஆமாம்,
அதுக்குள்ளே எல்லாம் இந்த ஊராட்சி மன்றத்தில் எல்லாத்தையும் எல்லாத்தையும் உடச்சி விட்டாரு, எல்லாத்தையும் நோண்டி அதையும் போட்டாரு.
அதான் அதான்
எல்லாம் அருந்ததி, எல்லாம் அருந்ததி, அருந்ததி எல்லாம் அருந்ததி மக்கள் தான்.
பாருங்க பாருங்க, அந்த தண்ணி போக வசதி
மொத்தம் எவ்வளோ வீடு?
இது அது எதுக்கு சேர்ந்தா கூட குடிச்சு மாட்டுற வழி தான். இது பூரா
எல்லாமே குடிச்ச மாட்டு வரையும் தான்.
இதெல்லாம் நம்ம ஆளுங்க, இதெல்லாம் நம்ம ஆளுங்க.
ம் ம் அதுதான் இல்லையா
இல்லை இல்லை, இது வராது, இது வராது, இது
இது பூரா என் வார்டு வரும், ரெண்டாவது வார்டு.
உங்க
வராது, இது வராது.
ஆ, நம்மளுக்கு தான் வரும்.
ஆ, பழைய வாரத்தில் இதெல்லாம் வராது. அந்த பக்கம் தான் எண்ணெய் சின்ன இருக்கும்.
மா ஆமாம் ஆ
ட்ரைனேஜ் முதல்ல கொஞ்சம் பர்மனெண்ட்டாக பண்ணி மழை பெஞ்சா ஒரு கூடு கூட குடியிருக்க முடியாது.
பண்ணிடலாம். இல்லைண்ணா இப்போ இல்லைண்ணா இப்போதைக்கு இப்போதைக்கு நீ போட்ட இந்த இதை பைப் லைன்லாம் மாற்றி விட்டு அதை போட சொல்லிடுறேன்.
நான் வீடியோ கிட்ட பேசுனீங்களா, அவர் உடனே ஒதுக்கி போடுவார்.
அதான் ஆ
இப்போ நம்ம பஞ்சாயத்துல ஒன்றும் பண்ண முடியல. நீங்கள் பேசினா நடக்கும்.
நான் இப்போ பேசிடுறேன்.
நம்ம பணமே போட தேவையில்ல, அவரே போட்டு கொடுத்துருவாரு. நல்ல வீடியோ வந்துக்கிறவர்.
நல்லபடி தான்.
ஆமாம்,
தண்ணி நல்ல தண்ணி இப்போ ஒரு மாதமா.
தண்ணி வரல, குறுக்கெல்லாம் உடச்சி போட்டாங்க.
எப்போ எப்போ அந்த வீடியோ எந்த வீடியோப்பா?
புதுசாக போட்டு.
இல்லை இல்லை கடைசி நம்பர் எதுப்பா? எழுநூற்றி எழுபத்தஞ்சா? ஆ
அறுபத்தி ஏழு தொண்ணூத்தி நம்பர் பிவிசி நம்பரா? அவர் நம்பர்.
இல்லை இல்லை அது இல்லை அவரும் இல்லை தொண்ணூத்தஞ்சா சார்? ஏன் சார் இப்போ இது எப்போ சார் நம்ம போடலாம் சார்?
சார்? இப்போ இன்னொரு அடுத்த வாரம்
இது ஊருக்குள்ளே பார்த்தா சார் எல்லா இடத்துலையுமே தண்ணி சார்.
இல்லை, நாளைக்கு நான் ஆரம்பிச்சிடுறேன் சார். இந்த பைப் அளவு மூணு இன்ச்சு போட்டால் போதும்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு ஆரம்பிச்சிங்க சார்.
இதே பைப்
ஆமாம் ஆமாம் மூணு போட போகிறோம் சார். சார் வணக்கம் சார். ஹலோ, நான் அருள் பேசுகிறேன் சார், எம்எல்ஏ சேலம் மேற்குங்க சார். சார் இந்த நம்ம இந்த இதில் பொறுத்த வரைக்கும் சார், நம்ம இந்த இங்கே தலவாப்பட்டி ஊராட்சியில் சத்யா நகரில்
கம்ப்ரஸர் பைப் இது.
சரிங்கண்ணா, சரிண்ணா.
அங்கே இந்த தண்ணி டிச்சு இப்போ இந்த ரவுண்டான போகிறது சார், இந்த டிச்சு தண்ணி போகவே மாட்டேங்குது.
மொத்தத்தில் சரிங்கண்ணா,
நீங்கள் மோட்டர் போட்டு எப்பயுமே பண்ண.
இப்போ அந்த டிச்சு தண்ணி போகிறதுக்கு சம்பு மாதிரி ஒன்று கட்டிருக்கிறாங்க.
சரி பண்ண.
அது சம்புலேருந்து போகிறது ஏதோ அந்த மோட்டர் ஒன்று ரிப்பேர் ஆகி போச்சா, அதை ரெடி பண்ணி தர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு வார்டு உறுப்பினர்லாம் சொல்கிறாங்க.
தலவாப்பட்டி ஊராட்சி சத்யா நகர், அது
சத்யநகர் எம்எஸ் நகர் ரெண்டு ரெண்டு
சத்யா நகர் திருப்பதி ஒரு
சத்யா நகர் எம்விஎஸ் நகர்.
ரெண்டாவது வார்டுங்க.
கொஞ்சம் பார்த்துட்டு எனக்கு என்னன்னு சொல்றீங்களா?
தண்ணி நல்ல தண்ணி இருபது நாளாக வரல, நல்லா அடைச்சிருக்கு.
சரிங்க. ஆ வந்தார் வந்தார் திருவரங்கம் கூட வந்தார். என்ன கூட சட்டமன்றத்தில் பேச சொல்லி சில மெட்டீரியலாக கொடுத்துட்டு போனாங்க. ஆமாம் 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 ஆமாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறேன். தயவு செஞ்சு இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் அந்த உங்களோட போராட்டம் உரிமை பிரச்சனையை பாருங்கள். நாளைக்கு கொஞ்சம் இதை பார்த்துட்டு எனக்கு அந்த மோட்டர் மட்டும் மாற்றி கொடுத்தேன் சார். ஏன்னா ஹைவேஸில் வந்து அவங்க பைப் லைன் போட்டு தரேன்னு சொல்லிட்டாங்க.
Welcome.
ஓ ஓ சரி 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 சரிங்க. இல்லை சார், இது ஸ்டீல் பைப், இது ஸ்டீல் பைப்பு.
ஆனால் அந்த நல்ல தண்ணியும் கொஞ்சம் குறுக்க வச்சு தர சொல்லுங்க.
ஓ சரி, ஹைவேஸ்காரங்களா? ஏன் சார் வீடியோ என்ன சொல்கிறாரு, நாங்கள் இது வரைக்கும் நாலு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டோம் உடச்சி உடச்சி மாற்றினதை, ஹைவேஸ்காரங்க ஜேசி போட்டு விட்டு உடச்சிட்றாங்க அப்படிங்கிறாரு
இல்லை, இது இது ஃபுல்லாக நான் அவங்க நான் பண்ணி தந்தேன்.
சார். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க சார், இந்த இந்த பைப்பை நான் பார்த்துக்கிறேன், ஹைவேஸ் நாங்களே பண்ணிடுறோம், மோட்டர் மட்டும் அவங்களுக்கு அவங்கள ஆல்டர் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறாங்க சார். நீங்கள் மோட்டர் மட்டும் எனக்கு செஞ்சு கொடுத்தது சார் நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் நன்றி சார். பார்த்துட்டு எனக்கு என்னென்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் கொஞ்சம் நல்ல தண்ணி குறுக்க வர போட்டு கொஞ்சம் கொடுக்கணுண்ணா.
அதே மாதிரி இந்த நல்ல தண்ணி பைப்பு கொஞ்சம் குறுக்கொண்டு போகுது சார்.
அது போட்டு கொடுங்க.
இரு இருபத்தஞ்சு நாளாக தண்ணி வரல.
நன்றி நன்றி நன்றிங்க.